கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் எபிரெயர் பதிமூன்று ஆறு.
அதினாலே நாம் தைரியங்கொண்டு, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே.
அதனாலே நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர். கர்த்தர் எனக்கு சகாயர் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சகாயர் அப்படின்னா சகாயம், உதவி செய்பவர். கர்த்தர் யாரா? நமக்கு உதவி செய்பவர். அந்த பிரச்சனையை அவர் நமக்கு என்ன செய்யல, கொடுக்கல. முதல்ல நமக்கு வந்திருக்கிற பிரச்சனை தேவன் கிட்ட இருந்து வரலங்கிறது நமக்கு தெரிஞ்சாதான் நம்மளால அதுல ஒரு நம்பிக்கையோட என்ன செய்ய முடியும், நிற்க முடியும், தேவனை பற்றி பிடித்து கொள்ள முடியும். அது ஒரு நோயோ, பாவ விளைவுகளோ, சாப விளைவுகளோ, ஒரு தீமையான காரியமோ, இதை கொண்டு தேவன் நம்மை சோதிக்க மாட்டார். நிச்சயமாக இதை கொண்டு தேவன் சோதிப்பது இல்லை. வசனம் ரொம்ப தெளிவா சொல்லுது, வாசிக்கலாம். யாக்கோபு ஒன்று பதிமூன்று.
சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல.
சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. சோதிக்கப்படுகிற யாரும் இது கர்த்தரால் நான் சுமக்கிற பாரம், தேவன் என்ன சோதிக்கிறாருன்னு சொல்லி என்ன செய்யக்கூடாதா, சொல்லக்கூடாதா. ஏன் அப்படின்னு சொன்னா, தேவன் பொல்லாங்கினால், தீமையான காரியத்தினால் அவர் என்ன செய்யறது இல்லை, சோதிக்கிறது இல்லை. தேவன் சோதிப்பார், நிச்சயம் சோதனைகளை கொடுப்பாரு. ஆனா அவர் கொடுக்கிற சோதனை எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, ரெண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறு பதினேழு.
வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனமுள்ளவைகளாயிருக்கிறது.
வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கிறது. நம்மளுக்கு உபதேசிக்கணும் அப்படின்னு சொல்லி தேவன் நினைச்சாருன்னா அவருடைய வார்த்தையின் மூலமா தான் என்ன செய்வாரு? உபதேசிப்பார். ஒரு நோயை கொடுத்து நம்மளுக்கு என்ன செய்ய மாட்டார்? உபதேசிக்க மாட்டார். அதே போல நம்மளை கடிந்து கொள்ளணும்னு சொன்னாலும் அவர் வார்த்தையின் மூலமா தான் என்ன செய்வாரு? கடிந்து கொள்ளுவார். சீர்திருத்தணும், நமக்கு நீதியை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு அவருடைய வார்த்தை இருக்கிறது. இந்த வார்த்தையின் மூலம் நம்மளை உபதேசிப்பார், கடிந்து கொள்ளுவார், சீர்திருத்தம் பண்ணுவார், நமக்கு நீதியை கற்றுக் கொடுப்பாரே தவிர இந்த கேன்சர் நோயை பிடிச்சுக்கோ, இது மூலம் ஒரு பாடத்தை நான் உனக்கு கத்துத்தரேன்னு அவர் என்ன செய்ய மாட்டார்? சொல்ல மாட்டார். ஒரு தீமையான காரியத்தை கொடுத்து, ஒரு பொல்லாங்கான ஒரு காரியத்தை கொடுத்து, நான் உன்னை என் உறவுக்குள்ள நான் கூப்பிடுறதுக்காக இந்த கஷ்டத்தை கொடுத்துருக்கிறேன், இதை உனக்கு ஒரு பாடத்தை நான் கற்றுக் கொடுக்கணுங்கிறதுக்காக நான் கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தீமையான காரியத்தை கொண்டு தேவன் என்ன செய்ய மாட்டார்? சோதிக்க மாட்டார். இது உங்களுக்கு தெரிஞ்சாதான் இந்த பிரச்சனையை உங்களால எதிர்த்து நிற்க முடியும். தேவன் உங்க சார்பில் நிற்கிறாருங்கிறத உங்களால என்ன செய்ய முடியும்? விசுவாசிக்க முடியும். தேவன் உங்களுக்கு எதிராக நிற்கிறார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுன்னா நீங்க எப்படி அவரை விசுவாசிக்க முடியும்? தேவன் தான் ஒரு தீமையை கொடுத்திருக்கிறான்னு சொன்னா அதுல எப்படி நம்ம மேற்கொண்டு வர முடியும்? அப்போ பிரச்சனை யார்கிட்ட இருந்து வருது அப்படிங்கிறத முதல்ல நம்ம என்ன செஞ்சுக்கணும்? தெரிந்து கொள்ள வேண்டும். தேவன் கொடுக்கிற சோதனை அது நோயாக இருக்காது, அது தீமையான காரியமா இருக்காது. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு ஒரு மிகப்பெரிய மீட்பும் விடுதலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்னு பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு சொல்லப்பட்டிருக்கு, இயேசுவின் தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. கலாத்தியர் மூன்று பதிமூன்று சொல்லப்பட்டிருக்கு, கிறிஸ்து நமக்காக சாபமாகி சட்டத்தின் சாபத்திலிருந்து நீங்களாக்கி என்ன செஞ்சிட்டாரா? மீட்டு கொண்டார். சாப விடுதலையை நம்ம பெற்றிருக்கிறோம். ஏன்னா கிறிஸ்து நமக்காக என்ன செஞ்சிட்டாரா? சாபமாக்கப்பட்டார். சாபம்னா என்ன, அதோட விளைவுகள்னா என்னன்னு சொல்லி உபாகமம் இருபத்தி எட்டு பதினாறாவது வசனத்துல இருந்து வீட்டுல போய் வாசிச்சு பாருங்க. அதுல ஒரு விளைவுகள்ல கூட நாம இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது நோயா இருக்கலாம், அது பாவமா இருக்கலாம், அது குடும்பத்துல வறுமை பிரச்சனையா இருக்கலாம், அது கணவன் மனைவி பிரச்சனையா இருக்கலாம், பொருளாதார பிரச்சனையா இருக்கலாம், நீங்க செய்யறதெல்லாம் வாய்க்காம போய்கிட்டு இருக்கலாம். இந்த எந்த விளைவுகளையும் நாம இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கிறிஸ்து நமக்காக சாபமாகி சட்டத்தின் சாபத்திலிருந்து நீங்களாக்கி என்ன செஞ்சுக்கிட்டாரா? மீட்டு கொண்டார். இருளின் அதிகாரத்திலிருந்து நாம விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். தேவனுடைய பிள்ளையா நாம மாற்றப்பட்டிருக்கிறோம். இதெல்லாம் நமக்கு மீட்புல கொடுக்கப்பட்ட உரிமைகள். அவர் கொடுத்த அந்த மீட்புல அவர் மறுபடியும் பிரச்சனையை நம்ம கையில என்ன செய்ய மாட்டாரு? கொடுக்க மாட்டாரு. அப்போ தீமையான காரியம் யார்கிட்ட இருந்து வருதுன்னா, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். நம்முடைய அறியாமை, நம்ம விழுந்து போன ஒரு உலகத்துலதான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். பாவம் நிறைஞ்ச ஒரு உலகத்துலதான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். நம்ம அறியாமையின் மூலம் நம்ம சாத்தானுக்கு இடம் கொடுக்கறதுனால நமக்கு அந்த தீங்கான காரியம் என்ன செய்யுது வருகிறதே தவிர தேவனுடைய கரத்திலிருந்து தீங்கான காரியம் என்ன செய்யல, வரல. தேவன் கொடுக்கிற சோதனை எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, அவருடைய வார்த்தையின் மூலமாக எனக்கு கற்றுக் கொடுக்கிற விதமாக நமக்கு நோயிலிருந்து விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கு, நமக்கு சாபத்திலிருந்து விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கு, பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கு, கட்டுகள்ல இருந்து விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கு, இருளின் அதிகாரத்திலிருந்து விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா மனிதர்கள் மூலமாக வருகிற உபத்திரவத்திலிருந்து நமக்கு என்ன கொடுக்கப்படலை? விடுதலை கொடுக்கப்படலை. ஆனா அதுல மேற்கொள்றதற்கு அவருடைய வல்லமை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவருடைய கிருபை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவருடைய வார்த்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதையும் அவருடைய வல்லமையை கொண்டு நம்மளால என்ன செய்ய முடியும்? மேற்கொள்ள முடியும். தேவன் கொடுக்கிற விதம் இப்படிதான் இருக்குமே தவிர தேவன் கொடுக்கிறது ஒரு தீங்கான காரியமாக என்ன செய்யாது, இருக்காது. இதை முதல்ல நாம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாதான் பிரச்சனையை தைரியமாக நம்மால் எதிர்கொள்ள முடியும். பிரச்சனைய சந்தோஷமா எதிர்கொள்ள முடியும். ஒரு தாய் எப்படி தன்னோட குழந்தைக்காக எதிர்பார்த்து சந்தோஷமா அவங்க காத்துக்கிட்டு இருப்பாங்களோ, அது போல பிரச்சனைக்கு மத்தியில சந்தோஷமாய் அந்த முடிவை நோக்கி நம்மளால என்ன செய்ய முடியும்? போக முடியும். தேவன் என் சார்பில் நின்று கொண்டிருக்கிறார். கர்த்தர் எனக்கு சகாயர். வாசிக்கலாம் எபிரேயர் பதிமூன்று ஆறு.
அதனாலே நாம் தைரியங்கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே.
எதனால நாம தைரியம் கொள்ளணுமா? கர்த்தர் நமக்கு சகாயராய் இருப்பதினால், கர்த்தர் நமக்கு உதவி செய்பவராக இருப்பதினால். அவர் உதவி செய்கிறவர் எப்பேற்பட்டவர்? வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். யார்கிட்ட இருந்து நமக்கு ஒத்தாசை வருமா? வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து. யார் எனக்கு உதவி செய்கிறதுக்கு நிற்கிறார் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டாதான் நான் தைரியம் கொண்டு, ஆகையால் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர். அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம். எபிரேயர் பதிமூன்று ஆறு. அதனாலே நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. அது உங்க நோயா இருக்கலாம், உங்க பிரச்சனையா இருக்கலாம், உங்க சூழ்நிலைகளா இருக்கலாம், உங்களை எதிர்த்து வருகிற மனிதர்களா இருக்கலாம். எனக்கு உதவி செய்யறதுக்கு யார் இருக்கிறா?
கர்த்தர் நின்று கொண்டிருக்கிறார், என் சார்பில் நிற்கிறார். இதுக்குதான் இயேசு கிறிஸ்து ஒரு பெரிய விலைக்கிரயத்தை சிலுவையில கொடுத்திருக்கிறார். அவருடைய இரத்தத்தையே விலையாக செலுத்தி பாவம் அறியாத அவர் நமக்காக என்ன செய்யப்பட்டாரா? பாவமாக்கப்பட்டார். அவருடைய நீதி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதன் மூலம் நாம் தேவனுடைய பிள்ளைகளா என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? மாற்றப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலம் நாம் தேவனுடைய பிள்ளைகளா என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? மாற்றப்பட்டிருக்கிறோம். நம்ம அடிமையின் பிள்ளைகளா இல்ல, அடிமைத்தனத்தின் ஆவியை நம்ம பெறல. ஒரு பிரச்சனையை பார்த்து பயந்து போறதுக்கு, கவலைப்படுறதுக்கு, புலம்புகிறதற்கு நாம அடிமைத்தனத்தின் ஆவியை பெறவில்லை. நாம் பிள்ளையின் ஆவியை பெற்றிருக்கிறோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.